ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீஅகத்தியர் பிரபு. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரச செந்தூர பரீட்சை. ரச செந்தூர பரீட்சை. ரச செந்தூரம் செஞ்சு முடித்து அது திராவகத்துக்கும் நெருப்புக்கும் ஓடாமல் நிற்கிதா அப்படிங்கிறதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதே சிறப்பாக முடியாத ரச செந்தூரமாக இருந்தால் இந்நேரம் பொங்கி பச்சை கலரில் மாறி இருக்கும். இது சிறப்பாக முடிஞ்ச ரச செந்தூரம். இந்த ரச பாதரசத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு லிங்கத்துலேருந்து ரசமாக பிரித்து எடுத்து அதை நம்ம செந்தூரமாக ஆக்கலாம். கடை ரசமும் ஆக்கலாம். இருந்தாலும் இந்த லிங்கத்துலேருந்து ரசம் பிரித்து பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம திராவகத்துக்கு ஜெயிச்சிருச்சு. அடுத்தது நெருப்புக்கு ஜெயிக்கிற பரீட்சை பாருங்கள். நெருப்புக்கு இதே மாதிரியே பல நிமிடங்கள் வச்சிருந்து நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ மீதி இருக்கிற எல்லா நிமிடங்களும் இந்த ரசம் செந்தூரம் நெருப்பில் இருக்கிறது தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம நெருப்புக்கு ஜெயிக்கக்கூடிய சுண்ணங்களும் செந்தூரங்களும் தான் நம்ம தேகத்தை தேகத்தில் சொன்ன நோய்களை தீர்த்து தேகத்தையும் ஆரோக்கியமாகவும் பலப்படுத்தும். இந்த ரச செந்தூரம் வந்து போகர் ஏழ்நூறு ஏழு போகர் ஏழாயிரத்தை ஏழ்நூறாக பிரித்து அதில் இருந்து அந்த நூலில் இருந்து எடுத்து நம்ம இந்த ரச செந்தூரம் பண்ணியிருக்கோம். இந்த ரச செந்தூரத்தில் கந்தகம் கிடையாது, துருசு கிடையாது, மற்ற எந்த சுண்ணங்களுமே கிடையாது. தனி ரச செந்தூரம். அதுதான் நம்ம இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஒவ்வொரு பொருளுமே இப்போ மற்ற பொருளோட, அதாவது வங்கம் அப்படின்னா வங்கம் வங்க வங்க செந்தூரம் மட்டும் இருக்கணும். வங்க சுண்ணம்னா வங்க சுண்ணம் மட்டும் இருக்கணும். வேறு எந்த சுண்ணங்களும் சேர்த்து செய்யக்கூடாது. அப்படி செய்கிற முறைகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. இது தனியாக சுண்ணங்கள் செந்தூரங்கும் போது அந்த பொருள் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். பாருங்கள், நெருப்பில் எவ்வளோ நேரம் வச்சுருந்து எடுத்து கிளறி காமிக்கிறோம். எங்கேயுமே பாருங்கள் ஜனிச்சிருக்காது. இதுதான் தனி ரச செந்தூரம். இப்போ திரும்பியுமே நெருப்பில் தான் பல மணி நேரம் இருக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நான் வச்சுருந்தேன். ஃபோனும் வந்து உஷ்ணமாகி ஃபோனே ரிப்பேர் ஆகிற அளவுக்கு போயிடுது. பக்கத்தில் நெருப்புக்கு பக்கத்தில் ஃபோன் வச்சு பிடிக்க முடியல, அவ்வளோ சூடு. கையும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடிக்கு மேலே தான் பிடிக்க முடியும். அவ்வளோ தூரம் வந்து அந்த அனல் வீசும்.
இந்த வீடியோ பூராமே அந்த ரசத்தை வந்து நம்ம நெருப்பில் காமிக்கிறது தான். இந்த மாதிரி நம்ம ரச செந்தூரம் செஞ்சு சாப்பிடும்போது இந்த வாசி யோகா பண்ணுறவங்க, காய கற்பத்துக்கு உடம்பு உடம்பு கொண்டு போகணுன்னு நினைக்கிறவங்க, தவத்தில் பல மணி நேரம் இருக்கணும்னு ஆர்வப்படுறவங்க, இப்படி சித்தர்கள் சொன்ன சாகா கலைக்கு முயற்சி பண்ணுற எல்லாரும் இந்த ரச செந்தூரத்தை கரிசலாங்கண்ணி லேகியத்தில் அரிசி அளவு வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க த தேகம் வந்து திடமாகி நோய் இல்லாமல் அவங்க தேகமும் நெருப்புக்கு, நீருக்கு, ஆயுதத்துக்குன்னு எல்லாத்துக்குமே எதிர்த்து ஜெயிக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. அதுக்கு வந்து இந்த காய சித்திக்கான ஒரு ரச செந்தூரம் தான் இப்போ நம்ம பார்க்குறது. இப்படி காயங்களை சித்தி செய்யணும் அப்படின்னா முன்ன அந்த ரசம் அதுக்கு பல பலமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம அன்றைக்கி சுண்ணம் காமிச்சோம், கொஞ்சோண்டு கரண்டியில் தான் வச்சு காமிச்சிங்க, அது முழுசாக காமிக்கலேன்னு சொன்னாங்க. அதனால தான் பாருங்கள் பக்கத்தில் அந்த செந்தூர டப்பாவும் வச்சுருந்து அதிலேருந்து எடுத்து அந்த செந்தூரத்தையும் காமிக்கிறேன். இப்போ நம்ம இது போல் நெருப்புக்கு ஜெயிக்கிற பொருள் வந்து என்ன நோய்க்கு, புற்றுநோயிலிருந்து பெரும் பெரும் நோய்கள், சித்தர்கள் சொன்ன நாலாயிரம் நோய்களுமே மனிதர்களுக்கு நாலாயிரம், மற்ற விலங்குகளுக்கு நா நானூற்றி நாற்பத்தி எட்டு எல்லா நோயும் மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோயும் ஓடும் இந்த செந்தூரத்தில். இருந்தாலும் அந்த நோய்க்கு அந் இந்த செந்தூரம் தேவையா அப்படிங்கிறத பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா சின்ன சின்ன சூரணங்கள் மருந்துகளில் தீர்ற நோயாக இருந்தால் அதிலே கொடுத்துட்டு போகலாம். இது பெரிய பிரச்சனை, தீராத பிரச்சனை அப்படிங்கிற நிலைமைக்கு இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி ரச செந்தூரம், ரச சுண்ணம் இப்படி பெரும் மருந்துகளை நம்ம கொடுக்கணும். இப்போ வேறு எந்த ஒரு முறையில் செஞ்சிருந்தாலும் இந்த அளவுக்கு நெருப்புக்கு நிற்காது. முதல்ல வந்து இந்த ரச செந்தூரம் அப்படின்னாலே அகல் மூடி சேலையை வலுவாக செஞ்சு புடம் போடணுன்னு தான் நூல்களில் சொல்லியிருக்கோம். அதுவும் ஒரு சரியான முறை. அது வந்து நமக்கு ரசம் ஜனிக்கிறது ஜனிக்காது எதுவுமே தெரியாது. ஆனால் இது வந்து நம்ம நம்ம வந்து வெளியே வச்சு ஊதும் போது ரசம் ஆவியாக போகிறது போகாதது எல்லாமே நமக்கு தெரியும். பாருங்கள், எவ்வளோ அனல்லையுமே அந்த ரசம் ஒன்றும் ஆகாது. இதுதான் அந்த ரச செந்தூரம். பாருங்கள், நெருப்புக்குள்ளேயே வைக்கிறேன், அந்த ரசமும் சேர்த்து எரியுது, அந்த ரசமும் சேர்த்து நெருப்புக்குள்ளேயே இருக்குது, ஆனாலும் ஒன்றும் ஆகாது.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்ம ஒரு நூலை பார்த்து செஞ்சோம், நம்ம ஒரு ஒரு இருபது வருஷமாக இதில் நான் ஒரு அனுபவத்தில் இருக்கேன் அதனால் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இடமே கிடையாது. இது வந்து அகத்திய பெருமானும் அம்பாளோடைய ஆசீர்வாதம் அனுகிரகத்தால் மட்டும்தான் இந்த செயல் நடக்குது, என்னால் நடக்க கிடையாது. அதனால் இந்த முறை என்ன, இது எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு ஃபோன் போட்டு கேட்காதீங்க தயவு செஞ்சு. அதேமாதிரி அந்த சுண்ணமும் நிறையா பேர் கேட்டீங்க, இது உலோகத்தில் பாயுமா, இதை வச்சு தங்கம் செய்ய முடியுமா அப்படின்னு சுண்ணத்துக்கு எவ்வளோ பேர் கேட்டீங்க. தயவு செஞ்சு நான் செய்கிறது நோய்களை தீர்க்கறதுக்காக மட்டும்தான் செய்கிறேன். பொன் பொன் பொருள் ஆசையில் இதை நான் செய்ய கிடையாது. அதனால் அந்த தங்கம் செய்கிற வெள்ளி செய்கிற ஆர்வத்தில் ஃபோன் பண்ணுறவங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நோய் தீர்க்கணும், மக்களுக்கு ஆரோக்கியமான ஒரு சமூகம் உருவாக்கணுன்னா மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அதுவும் நம்ம வந்து யாருக்கு இதை சொல்லிக் கொடுக்கணுன்னு அவங்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொல்லித்தர முடியும். அதனால் நான் சொ ஃபோனில் நீங்கள் கேட்டவொடனே அந்தந்த ரகசியம் சொல்லலைன்னு வருத்தப்பட வேண்டாம். மேலும் இன்னும் இது போன்ற பெரும் மருந்து முறைகளை நம்ம அகத்தியர் பிரபு யூடியூப் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி. ஓம் அகத்தீசாய நம. குருவே சரணம்.